Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குழம்பு ரெசிபி தான். நிறைய பேர் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, நீங்கள் வைக்கிற குழம்பு சிம்பிளாகவும் இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது, நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஸோ ரொம்பவே ஹாப்பி. இன்றைக்கி நம்ம எனக்கு பிடிச்சமான ஒரு முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். இது எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்தது, நாங்கள் என் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்குறது. அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி நான் வீட்டில் செய்ய போகிறேன். அது உங்களுக்கும் எப்படி செய்கிறீங்கன்னு தான் காமிக்க போகிறேன். ரொம்ப ஈஸியான அந்த முட்டை குழம்பு நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஓகேங்களா? இதுக்கு வந்து நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை முட்டை எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுங்கிறது உங்களுடைய தான். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரீ வந்து லினன் காட்டன். நிறைய பேர் வந்து இந்த வெயில் நேரத்துக்கு காட்டன் சாரீ கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அது நான் இன்னைக்கு வந்து உமன்ஸ் டேங்கிறதுனால உமன்ஸ் டே ஆஃபராக உங்களுக்கு இந்த சாரீ முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு தான் எப்பவும் கொடுக்குறது. இன்றைக்கி வெறும் முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். இந்த linen cotton three ten rupees மட்டும்தான். சாரீ ஃபுல்லாக செக்குடு, அழகாக அந்த மாதிரி சில்வர் பார்டர் இருக்கும் வித் ப்ளவுஸு. இதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு முந்தி, சாரியோட முந்தி இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மொத்தம் எட்டு கலர்ஸ் இருக்குது. பார்க்கணும் அப்படிங்கிறவங்க வந்து வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ண தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணிங்க, அதாவது இன்ஸ்டா ரீல்ஸை பார்த்துட்டு. அப்படி இல்லைன்னா நம்ம யூடியூப் சேனல் கிளாட் ஃபேஷனில் மார்னிங் எயிட் ஓ கிளாக் வந்து வீடியோ வரும், பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ரெண்டு சாரி வாங்கினீங்கனாலும் ஒன் கேஜிக்கான கொரியர் மட்டும் தான். ஓகேங்களா? வாங்க சாப்பாடு செய்ய போகலாம். இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு முதல்ல வந்து ஒரு சில பொருட்களை நம்ம வதக்கி எடுக்க போகிறோம். கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து கட்டாயமாக நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா எப்பவுமே ஒரு டேஸ்ட்டு வந்து எல்லா குழம்புலையும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் இருக்கும். ஸோ எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நாங்கள் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த வெங்காயத்தில் இந்த பாருங்கள், ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை முதல்ல வந்து எண்ணெயில் போட்டுக்கோங்க. இதை நம்ம வதக்கிட்டு நம்ம அரைக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த குழம்புக்கு வந்து நம்ம புளி போடுறது இல்லை. ஸோ நம்ம தக்காளி தான் போட போகிறோம். இது நான் ஒரு நேரத்துக்கு தான் வைக்கிறதுனால கொஞ்சமாக தான் வைக்க போகிறோம். இப்போ நான் அதுக்கு வந்து ஒரு மூணு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இந்த சைஸ்க்கு ஒரு மூணு தக்காளி. கொஞ்சம் உங்களுக்கு சின்ன சைஸாக இருந்தால் ஒரு நாலு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. தக்காளி நீங்கள் முழுசாக கூட அப்படியே போட்டு வதக்கலாம். நான் வந்து அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாகத்தை மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படி நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து தண்ணி எண்ணெயில் போட்டு நம்ம வதக்க தான் போகிறோம். இதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவியாச்சு. கழுவிட்டு இந்த மாதிரி போட்டு எண்ணெயிலே நம்ம வதக்க போகிறோம். இது வதங்கும் போதே நம்ம என்னெல்லாம் சேர்க்க பாருங்களேன். கொஞ்சமாக சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. பெருஞ்சீரகம் அதையும் அது கூட போட்டுக்கலாம். ஒரு நாலு பல்லு பூண்டு, கூடவே அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் இஞ்சி, ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இவ்வளோ முதல்ல லைட்டாக போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஓரளவுக்கு நல்லா வதங்க ஆரம்பிச்சுட்டாருங்க. இந்த தக்காளி எல்லாமே நல்லா வதங்க ஆரம்பிச்சிட்டு இப்போ நான் வந்து கொஞ்சமாக தேங்காவை துருவி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு துண்டு தேங்காய் இருக்கும். துருவின தேங்காவையும் அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக இந்த மாதிரி தேங்காய் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ காரத்துக்கு நம்ம தனி மிளகாய் தூளும், நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் இது கூட நீங்கள் வந்து அதையும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தனி மிளகாய் தூள் தான் எப்போவுமே யூஸ் பண்ணுறது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதாவது பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒன்று, நான் குட்டியாக இருக்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். கூடவே தனியாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுடலாம். எல்லாமே போட்டு நம்ம நல்லா வதக்கி கொஞ்சமாக மஞ்சத்தூள். ஸ்டவ்வை இப்போ இந்த டைமில் வந்து நல்லா சிம் பண்ணிடுங்க. ஹையில் வச்சிட்டிங்கன்னா கருகிரும். நல்லா போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா நல்லா வதக்க வதக்க உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி நல்லா வரும் பாருங்க. ட்ரையாக வரும். இந்த தேங்காய் கூட எல்லாமே மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ட்ரை கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் நீங்கள் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். அவ்வளோதான். இதுதான் இதனுடைய மெயின் வேலை. மற்றபடி எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிடும். அதான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சிடலாம். இப்போ நம்ம வந்து மிக்சியில் நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. அவ்வளோதான். இதான் நம்மளுடைய குழம்பு வந்து ரெடியான மாதிரி தான். இப்போ எந்த பாத்திரத்தில் வைக்கிங்களோ அந்த கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து தண்ணி இதாகட்டும். பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. கடுகு எண்ணெய் சூடான கடுகு கடுகு பொரியும் போதே வேணும்னா ரெண்டே ரெண்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. என்ன வெந்தயம் ரொம்ப சேர்த்துறாங்க, சும்மா லைட்டாக இந்த பாருங்க கொஞ்சோண்டு வெந்தயம். அதே மாதிரி தான் நான் சின்ன வெங்காயம் தான் போடுவேன். சின்ன வெங்காயம் வந்து பாருங்கள் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட போட்டுக்கோங்க. கழுவி வச்ச கருவேப்பிலை. வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் வரட்டும். அப்போ தான் வந்து குழம்பே ஒரு வாசனை வரும். சின்ன வெங்காயத்தை போட்ட உடனே ஒரு வாசனை வரும். ஆனால் வந்து அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தால் கூட நான் இப்போ சொல்லிக் கொடுக்குற இதே மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்பவே சூப்பராக உங்களுக்கு வந்துடும். பயப்படாமல் இந்த குழம்புலாம் நீங்கள் ரெடி பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் வந்துருச்சா, இந்த டைமில் நம்ம எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த விழுதை அப்படி நீங்கள் போடுங்க. போட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு நம்ம மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்சி ஜாரை கழுவிட்டு எவ்வளோ தண்ணி தேவையோ அது நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கூட வேணா கூட ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இன்னும் உப்பு போடல, தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசனை போனோடனே கொஞ்சம் நம்ம வந்து முட்டையை வந்து நம்ம உடச்சி தான் ஊற்ற போகிறோம். குழம்பு நமக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுட்டு பாருங்க. இன்னும் கொஞ்சம் மீடியமில் வச்சுக்குவோம், நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து முட்டையை இதில் உடச்சி ஊற்றலாம்.
குழம்பு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வந்து எண்ணெய் பிரித்து வர ஆரம்பிச்சுட்டு பாருங்கள். நல்லா சிம்மில் தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து ஸ்டவ்வை சிம் பண்ணிடணும். அதாவது நான் மீடியம் ஃப்ளேமில் போட்டிருந்தேன். இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிடணும். ஏன்னா நம்ம வந்து இப்போ முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். ஒரு வேளை நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பவுலில் நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா உள்ளே ஊற்றுங்க, ஓகேங்களா? இப்போ நான் வந்து டேரெக்டாக அதுலேயே ஊற்றிடுவேன். நீங்கள் நல்லா ஸ்டவ் சிம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரே இடத்துல ஊற்றிடுங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு அஞ்சு முட்டை போட போகிறேன். அப்படி இல்லாமல் உங்களுக்கு நல்லா தெரியும்னா பாருங்க, அவ்வளோதான், டக்குன்னு ஊற்றிடலாம். நாங்கள்லாம் இது வந்து எக்ஸ்பர்ட், அதனால் வந்து இப்படி ஊற்றிடுறோம். புதுசாக நீங்கள் வந்து பழகுறதா இருந்தால் இந்த மாதிரி ஒரு பவுலில் ஊற்றி ஊற்றி ஊற்றுங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல போட்டு அதே இடத்துல பக்கத்தில் பக்கத்தில் ஊற்றிடாங்க, கொஞ்சம் தள்ளி ஊற்றிக்கோங்க. ஒரு அஞ்சு முட்டை நான் போட்டுக்கிறேன். இப்போ முட்டையை ஊற்றியாச்சு. ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிக்கோங்க. ஹைலையே வச்சிடாதீங்க, மீடியம்லேயே வைக்க வேண்டாம். அதே மாதிரி உடனே கரண்டி ஊற்றி கலக்கி விட்றாதீங்க, அப்படியே இருக்கட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் முட்டை நல்லாவே நமக்கு வெந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகட்டும். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியது அவ்வளோதான். நமக்கு சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு காமிக்கிறேன். இப்போ ஸ்டவ்வை வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு எண்ணெய் பிரிஞ்சு முட்டையெல்லாம் நல்லா வந்து அவிஞ்சு இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், ஒவ்வொரு முட்டையும் இப்படி தான் இருக்கும். இதான் வந்து உடைத்து ஊற்றின முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சாப்பாடும் போட்டேன். அதுக்கு முன்னால் அங்கே பாருங்கள், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இருந்தால் நீங்கள் வந்து கொத்தமல்லி இலையை மேலே தூவிக்கோங்க. கொத்தமல்லி இலையை வந்து இவ்வளோண்டு குட்டியோட கட்டு தான் இருபத்தஞ்சு ரூபா. உங்கள் ஏரியாவில் எவ்வளோன்னு சொல்லுங்கள். சென்னையில் வந்து இருபத்தஞ்சு ரூபா. ஸோ இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கொத்தமல்லி இலை போடணுங்கிறது கட்டாயம் கிடையாது, ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் உங்கள் ஏரியாவில் என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு. இப்போ நான் சாதம் போட்டுட்டேன், சாப்பிட போகிறேன் சுட சுட சோறு. நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் பா என்னது அப்பளம் தான் பொரிக்கணுன்ட்டு இருந்தேன். பட் எங்கள் வீட்டில் பக்கோடா இருக்குது. ஸோ அந்த பக்கோடா வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதை வச்சுட்டு எனக்கு ஒரு முட்டை போதும், பிள்ளைங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு சாப்பிடட்டும். செம சூடாக இருக்குது. கொஞ்சம் இந்த மாதிரி முட்டையை கொஞ்சம் எடுத்துட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. இதுக்கு வந்து பக்கோடா கடை எதுவுமே தேவையில்லை. செம்ம சூப்பராக இருக்குது. கட்டாயம் நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். எனக்கு இந்த மாதிரி முட்டை குழம்பு வச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். எத்தனை பேருக்கு இந்த முட்டை குழம்பு பிடிக்குங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனுக்கும் ஏகேபி கிச்சனுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.